परमेश्वर के नाम की महिमा होने पाए।
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
परमेश्वर अपनी दया से इस साल का दूसरा महीना में प्रवेश करने के लिए हमें सहायता किया।
ஆண்டவர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த ஆண்டின் இரண்டாவது மாதத்திலே பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தார்.
जरूर खुशी और आनंद के साथ नया साल को हम शुरू किए होंगे,
மெய்யாகவே நாம் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் நாம் புதிய வருடத்தை துவங்கி இருக்கலாம்.
लेकिन जब अगला महीना के जो बातों को हम याद करके देखेंगे,
ஆனால் முதலாவது மாதத்தின் காரியங்களை நாம் நினைவு கூறும் பொழுது
कई बातों का हमें सामना करना पड़ा,
அநேக காரியங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தது.
कई बार निराशापन में होकर आना पड़ा,
அநேக நேரங்களிலே சோர்வுக்குள்ளாக போய் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை ஆயிற்று.
लेकिन इन सारे बातों में प्रभु हमारे साथ रहा, परमेश्वर हमें सुरक्षित यहां तक लेके आया।
ஆனால் இந்த எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பாக இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்.
हमारे रीति के अनुसार आज भी हम परमेश्वर को आराधना करने के पहले परमेश्वर का एक गुण को हम अध्ययन करने के लिए कोशिश करेंगे।
நம்முடைய வழக்கத்தின் போல இன்றைக்கும் கூட நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்குள்ளாக அவருடைய ஒரு குணாதிசயத்தை நாம் தியானித்தவர்களாக தொடர்ந்து முன்னேறலாம்.
पुराने नियम की एक भविष्यद्वक्ता की किताब से मैं एक वायदा के रूप में एक वचन को देने के लिए चाहता हूं।
பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் ஒரு புஸ்தகத்திலிருந்து வாக்குத்தத்தமாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன்.
परमेश्वर स्पष्ट रूप से आज के दिन के लिए इस वचन को प्रभु मुझे प्रकट किया।
ஆண்டவர் தெல்ல தெளிவாக இன்றைய நாளுக்காக இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார்.
मेरे साथ खोलिएगा नाहुम नबी की किताब, उसका पहला अध्याय, उसका 13वां वचन।
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம் 13வது வசனம்.
hindi में पहले सुनेंगे।
ஹிந்தியில கேட்கலாம்.
नहूम की किताब, उसका पहला अध्याय, 13वां वचन।
நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனம்.
क्योंकि अब मैं उसका जुआ तेरे गर्दन पर से उतार कर तोड़ डालूंगा और तेरा बंधन फाड़ डालूंगा।
இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன்.
यहां परमेश्वर एक बात को यहां कहते हुए हम देख सकते हैं।
இங்கே ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
इजरायली लोगों के लिए वायदा दिया जा रहा है जरूर,
இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது.
लेकिन जैसे हम जानते हैं इजरायली लोगों के जीवन में जो भी बीता हमारे लिए एक नमूना के रूप में यहां पर परमेश्वर लिखित रखा है।
நாம் அறிந்திருக்கிற பிரகாரமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே என்னெல்லாம் காரியங்கள் நடந்ததோ அதை நமக்கு முன்னுதாரணமாக ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார்.
जब हम इस्राएली लोगों के कहानी को हम देखते हैं,
எப்பொழுதெல்லாம் நாம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய காரியங்களை கவனிக்கிறோமோ
जरूर परमेश्वर और पूरा पृथ्वी में वे लोग छोटा झुंड होने के बावजूद भी उन लोगों को चुन लिया।
ஆண்டவர் இந்த உலகத்திலே அது சிறிய கூட்டமாக இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை தமக்கென்று தெரித்தெடுத்தார்.
मिस्र देश से परमेश्वर छुड़ाया,
எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை விடுதலையாக்கினார்.
जिस देश को वायदा के रूप में दिए उस देश तक पहुंचाया।
எந்த தேசத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்தாரோ அந்த தேசம் வரைக்கும் கொண்டு போய் அவர்களை சேர்த்தார்.
जरूर पूरा विश्व पृथ्वी के लिए आशीष का कारण बनाया।
மொத்த உலகத்திற்கும் அவர்களை ஆசீர்வாதமாக மாற்றினார்.
लेकिन जब वे परमेश्वर के विरोध में काम किए,
ஆனால் எப்பொழுது அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாக கிரியை செய்தார்களோ,
जब मूर्ति पूजा और अन्य बातों में वे लोग अपने आप को फंसा दिए,
அவர்கள் எப்பொழுது விக்கிர ஆராதனை இன்னும் மற்ற காரியங்களை தங்களை தாங்களே மாட்டிக்கொண்டார்களோ,
उन लोगों को परमेश्वर फिर से अपने पास मोड़ने के लिए
அவர்களை திரும்பவும் ஆண்டவர் தம்மண்டை திருப்புவதற்காக,
और पवित्रता में उन्हें आगे बढ़ाने के लिए
இன்னும் அதிகமாக பரிசுத்தத்திலே தொடர்ந்து அவர்களை வர்த்திக்க பண்ணுவதற்காக
कई बार अन्य देश को परमेश्वर इस्तेमाल किया।
அநேக நேரங்களிலே புறஜாதியான தேசங்களை ஆண்டவர் பயன்படுத்தினார்.
इन बातों को हम जानते हैं।
இந்த காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம்.
कई बार वे लोग अलग अलग अन्य जाति जो देश के आधीन में जाना पड़ा।
அநேக நேரங்களிலே அவர்கள் வெவ்வேறு புறஜாதியான தேசத்தின் ராஜாக்களுக்கு ஆளுகையின் கீழ் போக வேண்டியதாயிருந்தது.
यहां उस प्रकार के हालत में यहां भविष्यद्वक्ता और परमेश्वर के लोगों के लिए एक वायदा के रूप में बातों को दे रहा।
இங்கே இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவருடைய தீர்க்கதரிசி தன்னுடைய ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்.
यहां अश्शूर के जो राजा, असीरिया राजा, अश्शूर के राजा और आधीन में अपना जो परमेश्वर के लोगों के रखते हुए हम देख सकते हैं।
இங்கே சீரியாவின் ராஜா, அசீரியாவின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை தன்னுடைய ஆளுகையின் கீழே வைக்கிறதை பார்க்க முடிகிறது.
असीरिया। यहां जब इन बातों को हमें समझना है, हम अन्य जो बाइबल की बातों में हम और जानकारी ले सकते हैं।
இந்த காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வேதாகமத்தின் மற்ற காரியங்களிலிருந்தும் நாம் அதிகமான காரியங்களை எடுத்துக்கொள்ள முடியும்.
ये अश्शूर के राजा जरूर परमेश्वर के अनुमति के साथ इस्राएल लोगों को अपने आधीन में लेके आया।
இந்த அசீரியாவின் ராஜா ஆண்டவருடைய அனுமதியின் பேரில் தான் இந்த ஜனங்களை அவனுடைய ஆளுகையின் கீழ் எடுக்கிறார்.
लेकिन यहां इस वचन के आधार पर हम देख सकते हैं,
ஆனால் இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது,
लेकिन इजरायली लोगों के ऊपर अपना जुआ को वो पूरा पूरा लगा दिया।
ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேலாக அவர் தன்னுடைய நுகத்தை முற்றிலுமாக செலுத்துகிற காரியத்தை பார்க்க முடிகிறது.
जरूर परमेश्वर के जो अनुमति के साथ ये सारे बातें हुआ।
ஆண்டவருடைய அனுமதியின் பேரில் தான் இந்த காரியங்கள்லாம் நடந்தது.
जब वे लोग परमेश्वर के विरोध में काम किए,
எப்பொழுது அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாக கிரியை செய்தார்களோ அப்போது.
लेकिन अभी परमेश्वर देख रहा है, जो प्रेमी है,
ஆனால் ஆண்டவர் இப்போது பார்க்கிறார். எந்த ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், அவர் இரக்கமுள்ள தேவன்.
जो दयालु है, जिसने और इजरायली लोगों को चुन लिया
யார் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்தெடுத்தாரோ,
और जो बहुत बड़ा मकसद के साथ उन लोगों को आगे अगुवाई कर रहा है,
எந்த தேவன் ஒரு பெரிய திட்டத்தோடு தொடர்ந்து அவர்களை நடத்தினாரோ, அவர் இப்போது பார்க்கிறார்.
अभी वो देख रहा है ये पूरा पूरा जुआ के जो आधीन में लगाए गए हैं।
முற்றிலுமாக நுகத்தின் அடியிலே அவர்கள் அகப்பட்டார்கள்.
उस वक्त में यहां परमेश्वर कह रहा है,
அந்த சூழ்நிலையிலே இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார்,
मैं और गर्दन से निकालूंगा और उसको तोड़ डालूंगा।
நான் கழுத்திலிருந்து அந்த நுகத்தை எடுத்து முடித்து போடுவேன்.
यहां hindi में बहुत अच्छा से लिखा हुआ है, तमिल में लिखा है जुआ को मैं तोड़ डालूंगा।
இங்கே ஹிந்தியில மிகவும் அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே தமிழ்ல நுகத்தை முறித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது.
यहां hindi में है मैं पहले गर्दन से उतार दूंगा,
இங்கே ஹிந்தியில சொல்லப்பட்டிருக்கிறது, முதலாவது கழுத்திலிருந்து நான் எடுத்து போடுவேன்,
आगे इस प्रकार के बातें नहीं होना इसकी मैं तोड़ डालूंगा।
தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக நான் அதை உடைத்தும் போடுவேன்,
और जो बंधन है और जंजीर है उसको मैं बिल्कुल बिल्कुल मैं तोड़ डालूंगा, फाड़ डालूंगा।
அந்த கட்டுகள் முற்றிலுமாக நான் அறுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார்.
हमारे जीवन में भी आज परमेश्वर इस वायदा को देने के लिए चाहता है।
நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்க விரும்புகிறார்.
कभी कभी परमेश्वर के विरोध में जब हम किसी निर्णय को लेते हैं,
சில நேரங்களிலே ஆண்டவருக்கு விரோதமாக சில தீர்மானங்களை நாம் எடுக்கும் பொழுது,
जब हम परमेश्वर के विरोध में काम करते हैं,
ஆண்டவருக்கு விரோதமாக நாம் காரியங்களை செய்யும் பொழுது,
वो हमारे प्यारे पिता होने के चलते हमें ताड़ना देता है।
அவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறதுனாலே அவர் நமக்கு அப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளாக நம்மை நடத்தி செல்கிறார்.
लेकिन जब ये ताड़ना जुआ के रूप में बदल जाता है,
ஆனால் இந்த இவைகள் நம்முடைய நுகங்களாக மாறும் பொழுது
परमेश्वर उससे हमें छुड़ाने के लिए चाहता है।
ஆண்டவர் அவைகளிலிருந்து நம்மை விடுதலையாக்க விரும்புகிறார்.
इस सुबह के वक्त में हम ऐसा परमेश्वर का आराधना करने के लिए आए हैं।
இந்த காலை வேளையிலே நாம் இப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம்.
जुआ के मतलब उसमें से निकलना संभव नहीं है।
நுகம் என்றால் அதிலிருந்து வெளியேறுவது வாய்ப்பு இல்லாத காரியம்.
मैं नहीं जानता हूं हमारे व्यक्तिगत जीवन में, परिवार में या बच्चों के जीवन में किस प्रकार का जुआ हमारे ऊपर लगा हुआ है।
எனக்கு தெரியாது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே நம்மேல் எப்படிப்பட்ட நுகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி.
ऐसे वातावरण के चलते, गलती के चलते कुछ बातें हमारा जीवन में जरूर हुआ होगा।
அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அல்லது தவறுகளின் நிமித்தம் இப்படிப்பட்ட நுகங்கள் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படலாம்.
अभी निकलने के लिए चाहते हैं लेकिन निकल नहीं पा रहे हैं,
இப்பொழுது அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய்கிறோம், ஆனால் முடியவில்லை.
और चाहते हैं उस काम आगे मेरे जीवन में नहीं होना, लेकिन वही हो रहा है।
இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து இந்த சம்பவம் நடக்கூடாது என்று நான் விரும்புகிறோம், ஆனால் அதுதான் நடக்கிறது.
हम जितना चाहते हैं उतना जो उसमें हम फंसते हुए हम आगे बढ़ रहे हैं।
நாம் எவ்வளவு விரும்பினாலும் அதிலிருந்து வெளிவராபடி தொடர்ந்து அகப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம்.
ऐसा कुछ जुआ हमारे जीवन में हो सकता है।
அப்படிப்பட்ட சில நுகங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படலாம்.
शारीरिक कमजोरियां हो सकता है
சரீர விதமான பலவீனங்கள் இருக்கலாம்,
और परिवार में कुछ ऐसे बंधन हो सकता है,
அல்லது குடும்பங்களில் அப்படிப்பட்ட சில கட்டுகள் இருக்கலாம்,
और ऐसा जो जितना कमाते हैं, जितना हाथ में आता है सब चले जाता है, उस प्रकार का बंधन हो सकता है।
எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒன்றும் கையில்லாதபடிக்கு எல்லாம் செலவழிந்து போகக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நுகமாக இருக்கலாம்.
लगता है बहुत है, लेकिन थोड़े ही दिन में सब उड़ जा रहा है।
எல்லாம் அதிகமாக இருக்கிறது போல தென்படுகிறது, ஆனால் கொஞ்ச நேரத்திற்குள்ளாக எல்லாம் முற்றிலுமாக முடிந்து போய்விடுகிறது.
ऐसा लग रहा परिवार में अभी आशीष हो जाएगा, लेकिन विलंब होते विलंब होते विलंब होते लग रहा है एक जुआ जैसा पूरा पूरा में दबा रहा है।
இப்படியாக இருக்கலாம். குடும்பத்தில் இப்பொழுது ஆசீர்வாதம் வந்துவிடும் வந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டு காலங்கள் அப்படியாக கடந்து போய் ஒரு நுகம் போன்ற காணப்படலாம்.
कई प्रकार की बातों में एक जुआ हमारे ऊपर शायद इस सुबह के वक्त में हो सकता है।
இந்த காலை வேளையில் அநேக விதமான நுகங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படலாம்.
कुछ ऐसे बातों में मैं फंस गया,
சில காரியங்களிலே நான் அகப்பட்டு கொண்டேன்,
उसमें से निकलने के लिए कोशिश कर रहा हूं,
அதிலிருந்து வெளியே வருவதற்கு முயற்சியும் செய்கிறேன்,
उसमें से निकलने के लिए कोशिश करती हूं जरूर,
அதிலிருந்து வெளியே வருவதற்கு நான் நிச்சயமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் முடியவில்லை.
लेकिन हो नहीं पा रहा है, क्योंकि मेरा पूरा पूरा गर्दन में लगा हुआ है।
ஏனென்று சொன்னால் என்னுடைய கழுத்து முழுவதுமாக அகப்பட்டு கொண்டிருக்கிறது.
जैसा उस वातावरण में चले जाता हूं मैं फिर उसमें गिर जा रहा हूं।
அந்த சூழ்நிலைக்குள்ளாக நான் போகும் பொழுது மறுபடியும் அதில் விழுந்து விடுகிறேன்.
जैसा वो व्यक्ति को देखता हूं फिर मेरे अंदर में इस प्रकार का कमजोरी आ रहा है।
அந்த மனிதனை, அந்த நபரை பார்க்கும் பொழுது நான் திரும்பவும் அப்படிப்பட்ட பலவீனத்துக்குள்ளாக போய்விடுகிறேன்.
उसी प्रकार का बारंबार बारंबार एक जुआ के रूप में शायद इस सुबह के वक्त में हमारा जीवन में कुछ बातें हो सकता है।
இதே போல இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நுகம் காணப்படலாம்.
मैं सोचता हूं आगे मेरा जीवन में आर्थिक बातों में आशीषें जरूर होगा,
நான் இப்படியாக நினைக்கிறேன், தொடர்ந்து என்னுடைய பொருளாதார வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லி.
लेकिन जब जितना मैं कोशिश करता हूं कमी कमी के ऊपर कमी, कमी के ऊपर कमी, इधर से लेना उधर से लेना, और 20 तारीख तक 15 तारीख तक खत्म हो जाना, इसी प्रकार लगातार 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 हो रहा है।
ஆனால் நான் முயற்சி செய்யும் பொழுது இப்படியாக நாட்கள் போகும் பொழுது குறைந்து கொண்டே குறைந்து கொண்டே போய் இங்கு வாங்க வேண்டும் அங்கு வாங்க வேண்டும் என்று சொல்லி 20ஆம் தேதிக்குள்ள எல்லாம் முடிந்து போகிற ஒரு சூழ்நிலை.
कहीं कभी हम कुछ गलती किए होंगे,
எங்கே ஆகிலும் எப்போதாகிலும் தவறு செய்திருக்கலாம்.
उसी को इस्तेमाल करते हुए शैतान अभी एक जुआ के रूप में हमारे गर्दन में लगाया होगा।
அதை பயன்படுத்தி தான் சத்ரு இப்பொழுது நம்முடைய கழுத்தில் அந்த நுகத்தை போட்டிருக்கிறான்.
सुबह के वक्त में परमेश्वर उसको तोड़ने के लिए चाहता है।
இந்த காலை வேளையில ஆண்டவர் அதை உடைத்தெறிய விரும்புகிறார்.
ये जुआ क्या क्या काम को कर सकता है अगर हम समझना है।
இந்த நுகம் என்னென்ன காரியத்தை செய்யக்கூடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால்
दूसरा राजा के 18वां अध्याय को थोड़ा सा खोलिएगा।
2 ராஜாக்கள் 18வது அதிகாரத்தை கொஞ்சம் திருப்பிக் கொள்ளுங்கள்.
तीन बातों को मैं आपको दिखाने के लिए कोशिश करूंगा।
3 காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல முயற்சி செய்கிறேன்.
यहां आप इसका अध्याय को पढ़ेंगे तब ये असुर का राजा का वो आत्मा या जुआ डालने का आत्मा किस प्रकार काम कर सकता है आप पूरा पूरा समझ पाएंगे।
இந்த அதிகாரத்தை முழுவதும் நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால்தான் உங்களுக்கு அசீரியாவின் ராஜா அந்த நுகத்தை எப்படியாக முற்றிலுமாக அகப்பட செய்யக்கூடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
अगर पूरा मैं कोशिश करूंगा ये वो बड़ा संदेश जैसा चला जाएगा।
முற்றிலுமாக இதை நான் பிரயாசப்படுவேன் பண்ணுவேன் என்று சொன்னால் முழுவதுமாக ஒரு செய்தியாக மாறி போகும்.
इसलिए असूर के राजा के द्वारा वो जो बंधन या जुआ क्या क्या काम कर सकता है उसको मैं यहां दिखाऊंगा।
எனவேதான் அசீரியாவின் ராஜாவின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்க அந்த நுகம் என்னென்ன காரியங்களை செய்யக்கூடும் என்பதை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
सबसे पहले ये this yoke demands very heavily, वो जुआ हमसे ज्यादा मांगता है।
முதலாவது, இந்த நுகம் நம்மிடத்திலிருந்து அதிகமான காரியங்களை எதிர்பார்க்கும்.
आप 18 अध्याय और उसका 14 वचन को देखेंगे।
அதனுடைய 18வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை பார்க்கும் பொழுது,
तब यहूदा के राजा हिजकिय्याह ने अश्शूर के राजा के पास लाकीश को कहला भेजा, मुझसे अपराध हुआ, मेरे पास से लौट जा और जो भार तू मुझ पर डालेगा उसको मैं उठाऊंगा। तो अश्शूर के राजा ने यहूदा के राजा हिजकिय्याह के लिए 300 किक्कार चांदी और 30 किक्कार सोना ठहरा दिया।
அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா லாகீசிலுள்ள அசீரியா ராஜாவுக்கு ஆள் அனுப்பி, நான் குற்றம் செய்தேன், என்னை விட்டு திரும்பி போம், நீர் என்மேல் சுமத்துவதை சுமப்பேன் என்று சொன்னான். அப்படியே அசீரியா ராஜா யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் மேல் 300 தாலந்து வெள்ளியையும் 30 தாலந்து பொன்னையும் சுமத்தினான்.
अगर आप NLT में देखेंगे English में,
நீங்கள் ஒருவேளை NLT வெர்ஷனில் வாசிப்பீர்கள் என்று சொன்னால்
वहां लिखा है 11 टन सिल्वर
அங்கே எழுதப்பட்டிருக்கிறது 11 டன் சில்வர் என்று சொல்லி,
और 1 टन सोना।
1 டன் தங்கம்,
11 टन चांदी और 1 टन सोना।
11 டன் சில்வர், 1 டன் தங்கம்.
जब इस प्रकार का जुआ हमारे जीवन में रहेगा,
எப்பொழுது இப்படிப்பட்ட நுகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ
हमारा शारीरिक ताकत को चूसते रहता है,
அவைகள் நம்முடைய சரீர பலன்களை அவைகள் உறிஞ்சிக் கொண்டே இருக்கும்.
हमारे अंदर का खुशी को निकालते रहता है
நமக்குள்ளாக இருக்கிற சந்தோஷத்தை எடுத்துக்கொண்டே இருக்கும்.
और हमारे आर्थिक बातों को निकालते रहता है।
நம்முடைய ஆவிக்குரிய பொருளாதார காரியங்களை எடுத்துக்கொண்டே இருக்கும்.
We will be tired, हम लोग एकदम थक जाएंगे, उतना हमारे जीवन से सारे बातों को वो निकाल देगा,
நாம் சோர்வடையும் பண்ணும் அளவுக்கு நமக்குள்ளாக இருக்கிற எல்லா காரியங்களையும் அவைகள் உறிஞ்சி போடும்.
हम सहन नहीं पाते हैं।
நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது.
दूसरा और एक बात को यहां देख सकते हैं
இரண்டாவது இன்னொரு காரியத்தை பார்க்க முடியும்.
और उसका 18 अध्याय का 23वां वचन को भी हम देखेंगे।
18வது அதிகாரம் 22வது வசனம், சாரி 23வது வசனம்.
तो अब मेरे स्वामी अश्शूर के राजा के पास कुछ बंधक रख, तब मैं तुझे 2000 घोड़े दूंगा। क्या तू उन पर सवार चढ़ा सकेगा कि नहीं?
நான் உனக்கு 2000 குதிரைகளை கொடுப்பேன், நீ அவைகள் மேல் ஏறத்தக்கவர்களை சம்பாதிக்க கூடுமானால் அசீரியா ராஜாவாகிய என் ஆண்டவனோட கூட சம்மதம் கூறு.
मैं संक्षेप में कहने के लिए चाहता हूं, ये जुआ जो शैतान के द्वारा धीरे धीरे हमारे ऊपर लगाया जाता है,
நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். சத்துருவின் மூலமாக இந்த நுகங்கள் மெதுமெதுவாக நம்மேல் சுமத்தப்படும் பொழுது
पहले हमारे पास जितना है वो सारे बातों को चूसने के लिए कोशिश करता है।
முதலாவது நம்மிடத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அவைகள் உறிஞ்சி போடும்.
दूसरा, हमारे अंदर अपने आप में शक करने के बातों को लेके आएगा।
இரண்டாவது, அவைகள் தானாகவே உறிஞ்சி போட பண்ணுகிற காரியங்களை அவைகள் நமக்குள்ளாக கொண்டு வந்து விடும்.
वो जो हम अपने आप में विश्वास नहीं कर पाएंगे,
உங்களை நீங்களே நீங்கள் விசுவாசிக்க முடியாது.
हम शक करना शुरू करते हैं, डाउट।
நாம் சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக போய்விடுவோம்.
हाँ, यहां वही हो रहा है, मैं 2000 घोड़ा को भेजूंगा, क्या आपके पास आदमी है?
இங்கே அதுதான் நடக்கிறது. நான் 2000 குதிரைகளை அனுப்புவேன். உங்களிடத்தில் ஆட்கள் இருக்கிறார்களா?
आपके पास ताकत है?
உங்களிடத்தில் வல்லமை உண்டா?
क्या आपके पास उतना बल है?
நீங்க அவ்வளவு பலசாலிகளா?
ये दूसरा ये काम को करेगा, हम अपने आप में एकदम एक संदेह करने वाले बन जाएंगे, मुझसे कुछ नहीं होगा।
இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்குள்ளாக போகும், என்னால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திக் கொடும்.
कई लोगों के जीवन में इस प्रकार की बातें हो सकता है।
அநேகருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
आप बच्चे हो सकते हैं या बड़े हो सकते हैं।
நீங்கள் சிறியோராயிருக்கலாம் அல்லது பெரியோராயிருக்கலாம்.
ऐसा जुआ के चलते आपके मन में इस प्रकार के विचार आता है, क्या आगे बढ़ना मेरे लिए संभव है?
இப்படிப்பட்ட நுகத்தின் மூலமாக உங்களுக்குள்ளாக ஒரு கேள்வி வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
क्या पवित्रता में क्या मैं आगे बढ़ सकता हूं?
என்னால் தொடர்ந்து முன்னேற முடியுமா? பரிசுத்த வாழ்க்கையிலே தொடர்ந்து என்னால் முன்னேற கூடுமோ?
सेवकाई में क्या मैं आगे बढ़ सकता हूं?
ஊழியத்திலே தொடர்ந்து என்னால் வளர முடியுமா?
क्या मेरा परिवार को लेके क्या मैं आगे बढ़ सकता हूं?
என்னுடைய குடும்பத்தை தொடர்ந்து என்னால் நடத்த முடியுமா?
अंदरे अंदर शक को लेके आएगा, डाउट।
தமக்குள்ளாக ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
तीसरा, इसी अध्याय में अगर आप 30 से लेकर 35 तक अगर देखेंगे,
மூன்றாவது, இதே அதிகாரத்தில் 30வது அதிகாரத்திலிருந்து 35வது வசனம் வரைக்கும் வாசிப்போம் என்று சொன்னால், நீங்கள் அதுக்கப்புறம் படித்துக் கொள்ளுங்கள்.
आप बाद में पढ़ लीजिएगा, परमेश्वर के ऊपर हमारा डाउट को वो उत्पन्न करने के लिए कोशिश करेगा।
ஆண்டவரின் மேலே சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு.
प्रभु मुझे छोड़ दिया,
ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார்,
मेरा बातें सब खत्म हो गया, जरूर मैं परमेश्वर का संतान था,
என்னுடைய காரியங்கள் முற்றிலுமாக முடிந்து போயிற்று. நான் ஆண்டவருடைய சந்ததியா இருந்தது உண்மைதான்.
परमेश्वर का सेवक था, परमेश्वर के ही था, लेकिन अभी जो है परमेश्वर मेरे लिए कुछ नहीं कर पाएंगे।
ஆண்டவருடைய ஊழியக்காரனாக இருந்தேன், ஆண்டவருக்காகவே தான் இருந்தேன். ஆனால் ஆண்டவர் இப்பொழுது எனக்காக ஒன்றும் செய்ய முடியாது.
मैं समय को मन में रखते हुए इसको मैं विस्तार रूप से नहीं कर रहा, लेकिन तीसरा ये जुआ ये काम करता है, हम परमेश्वर के ऊपर हम डाउट करने लगेंगे।
மூன்றாவது காரியத்தை நான் சுருக்கமாக சொல்கிற நேரத்தை மனதில் வைத்தவனாக, ஆண்டவருக்கு மேலே நம்முடைய சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
साथ ही साथ इन वचनों में अगर हम देखेंगे,
அதோடு கூட இந்த வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால்,
गॉडली लीडरशिप के ऊपर भी हमारा डाउट को वो क्रिएट करेगा।
தெய்வீக தலைமைத்துவத்தின் மேலாக நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
परमेश्वर के ऊपर और परमेश्वर से दिया गया और गॉडली लीडरशिप के ऊपर,
ஆண்டவரின் மேலே, ஆண்டவர் மூலமாக கொடுக்கப்பட்ட தெய்வீக தலைமைத்துவத்தின் மேலும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
क्या ये हमें बचाएगा?
இவர்கள் என்னை காப்பாற்றுவார்களா?
क्या ये हमें आगे ले जाएगा?
இவர்கள் என்னை தொடர்ந்து நடத்துவார்களா?
ये जुआ
இந்த நுகம்
आज परमेश्वर कहता है, क्षण पर के लिए मैं आपको छोड़ दिया।
இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இமைப்பொழுது உங்களை கைவிட்டேன்.
ये मैं பொழுது उस वचन को हम पढ़ेंगे, यशायाह नबी किताब 54
ஏசாயா 54வது அதிகாரம்
और उसका 7वां वचन को हम देखेंगे।
அதனுடைய 7வது வசனத்தை நாம் பார்க்கலாம்.
यशायाह नबी किताब 54 का 7।
ஏசாயா 54:7.
क्षण भर ही के लिए
क्षण भर ही के लिए मैंने तुझे छोड़ दिया था, परंतु
मैंने तुझे छोड़ दिया था, परंतु अब बड़ी दया करके
अब बड़ी दया करके
मैं फिर तुझे रख लूंगा।
मैं फिर तुझे रख लूंगा।
இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன்.
हमारे ऊपर का जुआ जितना भी हार्ड हो चुका कि नो, कोई बात नहीं।
நமக்கு மேலாக வைக்கப்பட்டிருக்கிற நுகங்கள் எவ்வளவு கடினமானவைகளாக இருந்தாலும் கூட,
हमारे ऊपर का जंजीर जो चेन जितना भी मोटा क्यों न हो,
நம்ம மேலே வைக்கப்பட்டிருக்கிற சங்கிலிகள் எவ்வளவு வலுவானவைகளாக இருந்தாலும் சரி,
जरूर परमेश्वर थोड़ा समय के लिए हमें छोड़ दिए,
மெய்யாகவே ஆண்டவர் இமைப்பொழுது நம்மை விட்டுவிட்டார்.
लेकिन परमेश्वर बहुत बड़ा दया के साथ हमारे बीच में आया है।
ஆனால் ஆண்டவர் மிகுந்த இரக்கங்களினாலே நம் மத்தியிலே வந்திருக்கிறார்.
इस आराधना के बीच में बहुत लोगों का जुआ को परमेश्वर तोड़ने जा रहा है।
இந்த ஆராதனையின் மத்தியிலே ஆண்டவர் அநேகருடைய நுகங்களை முறிக்கப் போகிறார்.
जिन जिन बातें आपको दबा रहा है वो सारे बातों को परमेश्वर, अगर हम सच्चे दिल के साथ परमेश्वर को आराधना करेंगे,
மெய்யான இருதயத்தோடு ஆண்டவரை நீங்கள் ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால், எந்தெந்த காரியங்கள் உங்களை நுகங்களாக அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து,
जो बातें आपके भीतर है हर बातों को और निकाल रहा है,
எந்த காரியங்கள் உங்களுடைய உள்ளான பலங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறதோ,
जो अपने आप में आपका डाउट को क्रिएट कर रहा है,
எவைகள் உங்களுக்கு மேலே உங்களை சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதோ,
परमेश्वर के ऊपर और आपके ऊपर रखने वाले अगुवा के ऊपर शक को या डाउट को क्रिएट कर रहा है,
ஆண்டவர் மேலே அல்லது ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட தலைவர்கள் மேலே உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதோ,
वो परमेश्वर उसको तोड़ने के लिए आया है।
ஆண்டவர் அவைகளை உடைப்பதற்காக வந்திருக்கிறார்.
हम बिल्कुल बिल्कुल आजादी के साथ हम आगे बढ़ सकते हैं।
நாம் தொடர்ந்து நிச்சயமாக முழு விடுதலையோடு கூட தொடர்ந்து முன்னேற முடியும்.
जो परमेश्वर का जो मकसद हमारा जीवन में हम उसको पूरा करते हुए देख सकते हैं।
ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதை நாம் பார்க்க முடியும்.
जहां जहां आशीषें रुका हुआ है वो रुकावट को परमेश्वर तोड़ते हुए आशीषों का हमारे जीवन में दे सकता है।
எங்கே ஆசீர்வாதங்கள் தடைபட்டு போயிருக்கிறதோ அந்த தடைகளை ஆண்டவர் உடைத்து போட்டு அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
आइए इन बातों को मन में रखते हुए उस महान परमेश्वर को आराधना करने के लिए हम खड़े हो जाएंगे।
இந்த காரியங்களை நினைவில் வைத்தவர்களாக நாம் யாவரும் எழுந்து நின்று ஆண்டவரை ஆராதிக்கலாம்.
300।